அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சூரத்துல் முல்க் அதனுடைய அருமையான விளக்கங்களை நம்ம பகிரக்கூடிய ஒரு அற்புதமான பொழுதுல இருக்கோம். அல் முல்க் அத்தியாயம் 67, ஆட்சி அதிகாரம் அப்படின்னு முல்க் அப்படிங்கிறதுக்கு சொல்றாங்க. ஆட்சி அதிகாரம்லாம் யாருக்கிட்ட இருக்கு? முதலமைச்சர்கிட்டையும் பிரதமர்கிட்டையும் ஜனாதிபதி கிட்டையும் உலக வல் அரசுகள்கிட்டையும் ஆட்சியும் அதிகாரமும் இருக்குன்னு இம்மையில பேசுறோம். உண்மையான ஆட்சி அதிகாரம் இம்மையாக இருக்கட்டும் மறுமையாக இருக்கட்டும், அது யார்கிட்ட இருக்கு? நம்ம எல்லாவற்றையும் படைத்த பொருட்களையும் சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கக்கூடிய இறைவனிடம்தான் அந்த ஆட்சி அதிகாரம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அத்தியாயத்தோட சிறப்பை பத்தி பேசும்போது குரான்ல 30 வசனங்கள் கொண்ட ஒரு அத்தியாயம் ஒன்று இருக்கு. அதை தொடர்ந்து ஓதி வருகிறவர்களுக்கு அது பரிந்துரை செய்யும், இறுதியில் அவர்களுக்கு அது மன்னிப்பை பெற்றுத்தரும் அப்படின்னு அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தரக்கூடிய 30 வசனங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் தான் இந்த சூரத்துல் முல்க். இது அல்லாஹ்ட்ட நமக்காக வாதாடுமா. யார் தொடர்ந்து இந்த சூரத்துல் முல்கை தொடர்ந்து ஓதி வர்றாங்களோ அவங்க கிட்ட பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹ்ட்ட வாதாடும், இறுதியில் அவரை சொர்க்கத்தில் அது நுழைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை சொல்றாங்க. ஒருவர் ஒரு அடக்கத்தலம் இருந்த இடத்துல தமது கூடாரத்தை அமைக்கிறார். அந்த அடக்கத்தலம் இங்க இருக்கு அப்படின்னு அவர் கவனிக்கல. அப்ப அந்த அடக்கத்தலத்திற்குள்ள யாரோ ஒருவர் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் அப்படின்னு இந்த அத்தியாயத்தை இறுதி வரைக்கும் ஓதி முடிச்சாராம். உடனே கூடாரம் அடித்த அந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொன்னாராம், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு அடக்கத்தலம் இங்க இருந்துச்சு, அந்த இடம் அடக்கத்தலம்னு தெரியாமே அங்க நான் கூடாரம் அடிச்சிட்டேன். அந்த அடக்கத்தலத்தினுடைய இடத்துக்குள்ள இருந்து யாரோ ஒருத்தர் சூரத்துல் அல் முல்க் ஆட்சி அதிகாரம் அதை முழுசா ஓதி முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அந்த அத்தியாயம் தடுத்து நிறுத்தக்கூடியது, அந்த அத்தியாயம் தடுத்து நிறுத்தக்கூடியது, அது பாதுகாப்பு அளிக்கக்கூடியது, அது அவரை அடக்கத்தலத்தினுடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுகிறது அப்படின்னு பதில் அளிச்சாங்களாம். சுபஹானல்லாஹ். அப்போ இந்த விஷயங்களை கேட்கும் போது மண்ணறை அப்படிங்கிற கவனத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது ஒரு பரிதவிப்பையும் ஏற்படுத்தணும், அதே சமயத்துல சந்தோஷத்தையும் ஏற்படுத்தணும். மண்ணறையினுடைய வேதனைகளை பற்றி நினைக்கும் போது வரக்கூடிய பரிதவிப்பு, அதே சமயத்துல அதிலிருந்து மீட்பதற்கு இறைவன் நமக்கு ஒரு கருவியை தந்திருக்கிறானே அப்படிங்கும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷம், இந்த பரிதவிப்பும் பாதுகாப்புணர்வும் சேர்ந்த மாதிரி வரக்கூடிய ஒரு உணர்வு இதை படிக்கும்போது நமக்கு நிச்சயமாக வருகிறது. அதனால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, இந்த சூறாவை நீங்க தொடர்ந்து ஓதுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மக்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்கன்னு எல்லாருக்கும் இதை கத்துக் கொடுங்க. நிச்சயமாக அந்த அத்தியாயம் பாதுகாப்பு அளிக்கக்கூடியதும் உங்களுக்காக மறுமையில் வழக்காடக்கூடியதும். கோர்ட்ல எவ்வளவோ வழக்காடக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்திருக்கோம். அப்ப ஒரு லாயர் நமக்காக நின்று பேசுவார், என்னுடைய கட்சிக்காரர் அப்படின்னு. அது மாதிரி இந்த சூரத்துல் அல் முல்க் ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிற இந்த 30 வசனமும் நமக்காக வழக்காடும், நமக்கான லாயரா நின்று வழக்காடும். அதன் மீது நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குல்ல, அது அல்லாஹ் எவ்வளவு அழகா எடுத்து சொல்றான் பாருங்க. வழக்காடக்கூடிய, பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒன்று. அப்ப இதை ஓதி வருபவர்களுக்காக மறுமையில் இறைவனிடம் வாதாடும், வழக்காடும். நரகத்திற்குள் இருந்தால் அவரை நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுமாறு அவருக்காக அல்லாஹ்விடம் அது பேசும், கேட்கும், வாதாடும். அதை ஓதி வந்தவரை அதன் மூலம் அடக்கத்தலத்தின் வேதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். சுபஹானல்லாஹ். இந்த கிளைமாக்ஸுக்கு தான் நம்ம வரணும். அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாப்பான்ங்கிற நம்பிக்கையோட இந்த குர்ஆனை அணுகுவதும், நம்மை நாம் மாற்றிக்கொள்வதும், திருத்திக் கொள்வதும், தூய்மைப்படுத்திக் கொள்வதும், அதை விளங்கிக் கொள்வதும். விளங்குனீங்களா? அல் முல்க்ல என்ன விளங்குனீங்க? இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் பயனாளிகளாகவும் பாக்கியசாலிகளாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அல்லாஹ் வந்து இந்த வசனங்கள்ல 30 வசனங்கள்ல ஆட்சி அதிகாரம் யார் கையில் உள்ளதோ அந்த இறைவன் அருள் வளம் மிக்கவன், அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் மிக்கவன். இப்படி தொடங்குறான். தன்னை எவ்வளவு அழகா இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறான் பாருங்க. அந்த இறைவன் யார் கையில ஆட்சி அதிகாரம் இருக்கோ அந்த இறைவன் அருள் வளம் மிக்கவன், அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். நான் எல்லா மனிதர்கள் மீதும் ஆற்றல் உடையவன், எல்லா உயிர்கள் மீதும் ஆற்றல் உடையவன் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. ஆனா அல்லாஹ் வந்து அது சொல்றதுக்கு எப்பயுமே அல்லாஹ் குர்ஆன்ல கையாளக்கூடிய டெக்னிக் என்னன்னா, ரொம்ப அற்பமான ஒரு கொசுவை வச்சு ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுவான். கொசுவின் ரெக்கையை விட அற்பமான உலகம் சொல்லிட்டு போயிடுவான். நம்ம இந்த உலகத்துல ஆஹா ஓஹோ இந்த நிலத்தை வாங்கணும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணணும், இந்த நிலத்தை கூறு போட்டு விற்கணும், இந்த பணத்தை இப்படி சம்பாதிக்கணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னு பயங்கரமாக இந்த இம்மையினுடைய அலங்காரம், பிராண்டட் வாழ்க்கை, இந்த கார் அந்த கார், சொகுசு வாழ்க்கைன்னு இந்த இம்மையில ரொம்ப அலங்காரமான விஷயங்களுக்காக ஓடுவோம். ஆனா அல்லாஹ் என்ன செய்வான், இந்த பூமி ஒட்டுமொத்த உலக பந்தைய கொசுவின் ரெக்கையை விட அற்பமானன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கொசுவை அடிக்கிறோமோ ஒன்னும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கொசுவை கொண்டே நோயையும் கொடுப்பான், உயிரை கொல்லக்கூடிய நோயையும் கொடுத்துருவான். அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய தன்மையையும் உலகத்தின் தன்மையும் கொசுவை விட அற்பமானதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கடந்து போவான். அப்படி ரொம்ப சாதாரணமான அற்ப விஷயங்களை வச்சு பெரிய தத்துவத்தை அல்லாஹ் சொல்லுவான். குர்ஆனினுடைய வழிநெடுக அதை நம்ம பார்க்க முடியும். அப்படி அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் மிக்கவன். பொருள் என்ன ஆற்றல் அப்படின்னா அதுல கூட ஆற்றல் மிக்கவன் அப்படின்னா அப்புறம் உயிர்களை எல்லாம் யோசிச்சு பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான தொடக்கத்தோட அல்லாஹ் தொடங்குறான்.
அப்ப உங்களில் அழகிய முறையில் செயலாற்றவங்க யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நான் வாழ்க்கையும் கொடுத்தேன் மரணத்தையும் கொடுத்தேன்னு அல்லாஹ் அடுத்து தொடர்றான். இந்த உலகத்துக்கு எதுக்கு பிறந்திருக்கோம்? கலெக்டர் ஆகவா, டாக்டர் ஆகவா, இன்ஜினியர் ஆகவா, டீச்சர் ஆகவா, கூலி வேலை செய்யவா, வட்டிக்கு கடன் வாங்கவா, விபச்சாரம் செய்யவா, இந்த உலக அலங்காரங்களை பார்த்து மயங்கி நிக்கவா, மண் பெண் பொன் இது மூணுல ஏதாவது ஒண்ணு பின்னாடி ஓடவா? இந்த உலகத்துக்கு எதுக்காக பிறந்து வந்தோம்? அல்லாஹ் எதுக்கு இந்த உலகத்துல படைச்சான்? மிக தெளிவா ஒன் லைன் ஆன்சர் சொல்லியாச்சு. என்ன? இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு அழகான செயல்கள் செய்றீங்க. அழகான செயல்கள் என்பது என்ன? நீங்க எவ்வளவு பெருசா செஞ்சீங்கன்னு அல்லாஹ் பார்க்கல, எவ்வளவு நிறைய செஞ்சீங்கன்னு அல்லாஹ் கேட்கல. நீங்க தொடர்ந்து ஒரு சிறிய செயலை உள தூய்மையோடு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான். அப்படி அழகான முறையில் செயலாற்றுபவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பிறப்பையும் கொடுத்தேன், மரணத்தையும் கொடுத்தேன். இதுக்கு நடுப்பட்ட கேப்ல அழகான செயல்கள் செய்பவர் யார்? நம்ம இப்ப கிராஸ் செக் பண்ணணும். நம்ம என்ன என்ன அழகான செயல்கள் செய்யறோம், நம்ம என்ன என்ன அழகான செயல்கள் செய்யறோம், நம்ம அழகான செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா இல்லையா, அதனுடைய பட்டியல் என்ன, நம்ம தொடர்ந்து அதை செய்யறோமா அப்படிங்கிற இந்த கேள்விகளை நமக்குள்ள இப்ப நம்ம கேட்டுக்கணும். நான் அப்படியே மனசுக்குள்ள ஓட்டி பாக்குறேன், நம்ம ஏதாவது அழகான செயல் செய்யறோமா? ஒவ்வொரு நாளும் விடிஞ்சு எந்திரிச்சு சுபஹான் அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் இன்றைக்கு உயிரை நீட்டிச்சு தந்திருக்கிறான், இதை கொண்டு ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அல்லது பறவைகளுக்கும் ஏதோ ஒன்று ஒரு சிறிய செயல், யாருக்காவது நன்மையான காரியம், தீமையை தடுக்கக்கூடிய காரியம், எதையாவது நம்ம அழகான முறையில் எளிமையானதாக சின்னதா இருக்கலாம், மனசுல வந்து கவலைப்பட்டு துவா செய்யலாம், எல்லாமே அழகான செயல்கள்ங்கிற பட்டியலுக்குள்ள வரலாம். அப்ப அழகிய முறையில் செயலாற்றுபவர் யார்? நாம் அழகிய முறையில் செயலாற்றுகிறோமா? இதுக்கு வந்து இன்னொரு வழியில எப்படி நம்ம கிராஸ் செக் பண்ணலாம் அப்படின்னா, அசிங்கமான செயல்களிலிருந்து தம்மை தடுத்து கொண்டவர் யார்? பொய் பேசுறானா, புறம் பேசுறானா, கொடுத்த வாக்குறுதியை தவறி இருக்கிறானா, அமானிதங்கள் பேணாம வச்சுக்கிறோமா, இல்ல ஒருத்தவங்களுடைய செய்திகளை, தவறான செய்திகளை பரப்புறோமா திட்டமிட்டு வன்மத்தோட, இல்லைன்னா விபச்சாரம், கொலை, கொள்ளை, இந்த மாதிரி அல்லாஹ் தடுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல. வட்டி எவ்வளவு பெரிய பாவம், வட்டி, இணை வைப்பு, சடங்கு சம்பிரதாயங்கள் மீது நம்பிக்கொண்டு ஒரு பைத்தியமா அறிவற்றத்தனத்தோடு திரிகிறது, சூழ்ச்சி, இந்த மாதிரி அல்லாஹ் தடுத்த விஷயங்கள் இருக்குல்ல. அந்த தடுத்த விஷயங்கள், நம்ம உணவை வந்து அல்லாஹ் சொன்ன முறைப்படிதான் உண்றோமா, இதெல்லாம் சாப்பிடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதெல்லாம் சாப்பிடாம தவிர்த்து இருக்கிறோமா? அப்போ ஹலால் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹராமானவற்றை நீ தடுத்திருக்கிறியா அப்படின்னு கிராஸ் செக் பண்ணி பார்க்கணும். அப்போ அழகிய முறையில் செயலாற்றுபவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கிற அதே நேரத்துல அசிங்கமான செயல்களிலிருந்து நாம் தடுத்து கொண்டோமா, அதை தடுத்து கொண்டவர் யார், இந்த கேள்வியும் கேட்டுக்கொண்டு நம்ம இதை கிராஸ் செக் பண்ணிக்க முடியும். 7 வானங்களை அவன் அடுக்கடுக்காக படைத்தான். அதனோட நேர்த்தி அது எதையுமே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதோட நேர்த்தி, அது எப்படி சுத்துது, அது எப்படி வட்டப்பாதையில சுத்துது, சூரியன் எப்படி வட்டப்பாதையில சுத்துது, பூமி எப்படி வட்டப்பாதையில சுத்துது, பூமி 365 நாள் சுத்துது, சூரியன் அதோட வட்டப்பாதையில சுத்தி வர்றதுக்கு 230 பில்லியன் ஆண்டுகள் ஆகும்னு சொல்லப்படுது. இதனுடைய நேர்த்தி உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா இதனுடைய ஒழுக்கத்தை போய் பாருங்க. இது எப்படி கரெக்டா இதுல சுத்தி வருது, இது எப்படி கரெக்டா சுத்துது, இது எப்படி ஒழுங்கா இயங்குது, இது எப்படி வெளிச்சமா இருக்கு, இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, இது எப்படி பிரதிபலிக்குது, இது ஏன் பாறையா இருக்கு, இது ஏன் மண்ணா இருக்கு, இதுல ஏன் காத்து இருக்குது, இதுல ஏன் மனிதர்கள் இருக்காங்க, அதுல ஏன் மனிதர்கள் இல்ல, இது எப்படி இயங்குது அப்படிங்கிற அந்த ஒழுங்கமைப்பை போய் பாருங்க. இறைவன் ஒருவனே, இது எல்லாத்தையும் படைச்சவன் ஒருவனேங்கிற ஒற்றுமை உங்களுக்குள்ள தெரியும். அப்படி டவுட்டோட நீங்க பாத்தீங்கன்னா நீங்க திரும்பி வரும்போது உங்க பார்வையை அதற்குள்ள செலுத்திட்டு நீங்க உங்களுக்குள்ள உங்க பார்வையை கொண்டு வரும்போது அது ரொம்ப சோர்வா டயர்டாகி இல்ல நம்ம தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்ற அந்த பிரமிப்புலயே டயர்டாகி ஏக இறைவன் ஒருவனே அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு உங்கள் பக்கம் திரும்பும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வானத்தை விளக்குகளால் நாம் அலங்கரித்தோம், அவற்றை சைத்தான்கள் மீதான எரிபொருட்களாக நாம் ஆக்கினோம், அவர்களுக்கு நரகத்தின் வேதனையை நாம் தயார் செய்து வைத்துள்ளோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். விளக்குகளால் வானத்தை அலங்கரித்தோம் அப்படின்னா பூமிக்கு மிகச் சமீபமாக இருக்கக்கூடிய வானத்துல அல்லாஹ் நட்சத்திரங்களால அலங்கரிச்சிருக்கான். அந்த நட்சத்திரங்களுக்கு வந்து நட்சத்திரங்கள் அமைக்கப்பட்டதோட நோக்கத்தை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வானத்துக்கு ஒரு அலங்காரமா படைச்சிருக்கிறான், ஒட்டு கேட்கக்கூடிய சைத்தான்களை விரட்டி அடிக்கிறதுக்காக அதை படைச்சிருக்கிறான், பயணிகளுக்கு வழிகாட்டுவதற்காக அப்படின்ற 3 நோக்கங்களுக்காக இதை படைச்சிருக்கான். இதை விட்டுட்டு நான் ஜோசியம் பாக்குறேன், அந்த கிரகத்தை நீ எப்ப பிறந்த அந்த நேரத்தை குறிச்சு வச்சுக்கிட்டு இந்த கோள்கள்லாம் இந்த கட்டமைப்புல இருந்துச்சுன்னா நீ இப்படி வருவ அப்படி வருவ, இதை செஞ்சிருவ அதை செஞ்சிருவ, இத்தனை வருஷம் வாழ்ந்துருவ, உன்னோட உயிரினுடைய கடைசி நொடி இது அப்படின்லாம் எழுத முடியுமா? அப்படி எவனாவது இந்த கோள்களை வைத்து நான் ஜோசியம் சொல்றேன்னு சொன்னா அப்படின்னா அவன் யாரு அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் கூறியது சொந்த கருத்து, அவர்களுடைய தமது பங்களை தவறு செஞ்சுட்டாங்க, தமது வாய்ப்பை பாழ்படுத்தி விட்டாங்க, தமக்கு அறிவில்லாத ஒன்றில் தலையிட்டு விட்டார்கள், அறிவற்ற வேலையை செய்து விட்டார்கள்னு விளங்குது. அப்போ இந்த கோள்களுடைய இயக்கத்தை வைத்து இறைவன் ஒருவனே என்பதை உணர்ந்தறிய வேண்டுமே தவிர அதை வைத்துக்கொண்டு நான் சோசியம் சொல்றேன், காலத்தை கணிச்சு சொல்றேன், நீ யாருங்கிறது சொல்றேன், உனக்கு இது நடக்கும் உனக்கு இது நடக்காது, பிறகு பரிகாரம் சொல்றேன் அப்படின்ட்டு வர்றதெல்லாம் அறிவற்ற வேலை அப்படின்றத இறைவன் மிக தெளிவாக இந்த இடத்துல விளக்கி சொல்றான். அப்ப பார்வையை நீங்க உள்ள செலுத்தினீங்கன்னா இறைவன் ஒருவனே அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு திசையிலிருந்தும் அவர்கள் மீது விண்கற்கள் எரியப்படும். ஒட்டு கேட்கிற சைத்தானுக்கு விண்கற்கள் எரியப்படும். நம்ம சில சமயம் எரிகற்களை பார்ப்போம், ஏன் அங்கிருந்து எரிஞ்சு விழுகுது நமக்கு தெரியாது, அது சைத்தானுக்கு கூட அடியா இருக்கலாம். இப்ப விண்கற்கள் எரியப்படும் அப்படின்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான்.
மறைவான ஞானத்தை இறைவன் நமக்கு தரவில்லை. ஆனால் மறைவானவற்றை நம்புவது இஸ்லாத்தினுடைய அடிப்படை நோக்கம் இல்லையா? இப்ப இறைவன் இந்த மறைவான ஞானத்தை இதுக்குள்ள வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இணை வைப்பு அப்படிங்கிறது ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிறது இதுல மிக தெளிவாக இறைவன் சொல்றான். என்ன அப்படின்னா, அல்லாஹ்வோட சேலஞ்ச் பண்ணிட்டு இப்லீஸ் வரான் தன்னுடைய சைத்தான்களோட படையோட. அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, இணை வைப்புங்கிற சூழ்ச்சிக்குள்ளதான் மனிதர்களை உள்ள கொண்டு போறான். நீ இந்த பாரு, நீ இதை வணங்கு, நீ அதை வணங்கு, நீ இந்த சாமியாரை போய் கேளு, நீ அந்த சாமியார்கிட்ட போய் கேளு, நீ வந்து இந்த மண்ணை போய் கேளு, அந்த மலையை போய் கேளு அப்படின்ட்டு இந்த நெருப்பை போய் கும்பிட்டு வணங்கி கேளு அப்படின்னு இணை வைப்பு மனிதர்களையோ நெருப்பையோ பூமியையோ காற்றையோ வானத்தையோ சூரியனையோ கோள்களையோ இணை வைப்பாக வச்சு நீ இதை போய் கேளு, நீ இறைவன்கிட்ட கேட்டு நேரடியா கேட்க முடியாது, நீ இதுகள்ட்ட எல்லாம் போய் கேட்டு அந்த பூசாரியாக ஏஜென்ட்டாக இடைத்தரகர்களாக இவர்கள் இருந்து இறைவன்ட்ட உனக்கு இதெல்லாம் வாங்கி தருவாங்க அப்படிங்கிற ஒரு போக்கிலேயே இணை வைப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆளாக்கி மனிதர்களை பொருட்களை இணை வைப்பாக்கி அது பெரிய சூழ்ச்சிக்குள்ள சிக்க வச்சு அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிப்பேன், இணை வைப்பை மன்னிக்க மாட்டேன்னு சொல்றான். இணை வைப்பை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா அந்த இணை வைப்புங்கிற சூழ்ச்சிக்குள்ள கொண்டு போறதுதான் இப்லீஸ் சைத்தானோட முதல் வேலை. அப்ப இணை வைப்பாளர்கள்லாம் இன்னைக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்து இஸ்லாமியர்களை எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது சூழ்ச்சி வலைக்குள்ள அவங்க சிக்கி இருக்கோம்னு அவங்களுக்கு விளங்காது, தெரியாது. எவ்வளவு சொன்னாலும் அந்த சூழ்ச்சியில அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனால் இறைவன் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் அப்படிங்கிறது நிச்சயமாக இம்மையிலும் விளங்கும், மறுமையில மிக சிறப்பாக விளங்கும். அப்போ இந்த இணை வைப்பு அப்படிங்கிற இந்த சூழ்ச்சி வலைகள், சிலை வணக்கம், கல்லை வணங்குறது, மண்ணை வணங்குறது, நெருப்பை வணங்குறது, காத்தை வணங்குறது, ஐம்பூதங்கள்னு சொல்றோமே இது எல்லாத்தையும், தண்ணிய மழையை வணங்குறது, கடல் தேவன் அப்படின்னு கடலை வணங்குறது, இப்படி இந்த இணை வைப்பு அப்படிங்கிறது மன்னிக்க முடியாத குற்றம் நல்லா சொல்றான். அப்ப இதை வைத்துக்கொண்டு இணை வைப்பு அப்படிங்கிற சூழ்ச்சிக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுமையில் கேடுதான் அப்படின்னு மிக தெளிவாக இதுக்குள்ள இறைவன் தெளிவா எடுத்து வைக்கிறான். அடுத்த வசனங்கள்ல இதுல நமக்கு விளங்கக்கூடியது என்ன அப்படின்னா, முன்னோர்கள் அவங்க கடந்த காலத்துல வாழ்ந்து மறைந்த பல்வேறு சமுதாயத்தார் நிச்சயமாக நம் தூதர்களை நம்ப மறுத்தாங்க. இணை வைப்புங்கிற விஷயத்தை பத்தி எடுத்து சொல்லும் போது இறைவன் ஒருவனே, அவனை தவிர யாரையும் வணங்காதீங்கன்னு எடுத்து சொல்லும் போது இதுக்கு முன்னாடி இருந்த நிறைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, பல சமூகத்தை சேர்ந்தவங்க நம்ப மறுத்தாங்க. எனவே அவர்களுக்கு எனது பதிலடி எப்படி இருந்துச்சு நல்லா கேட்கிறான்.
அல்லாஹ் வந்து கல்லை விட்டு எரிஞ்சு, அப்புறம் நெருப்பு கற்களை விட்டு எரிஞ்சு சில சமூகங்களை அழிச்சான். மழை வெள்ளத்தை விட்டு சில சமூகங்களை அழிச்சான். நெருப்பை போட்டு சில சமூகங்களை அழிச்சான். காற்றை அனுப்பி புயலாக பல சமூகங்களை அழிச்சான். கடல் தண்ணியை பொங்க விட்டு சில சமூகங்களை அழிச்சான். பூமியவே பரட்டி எடுத்து மேல அந்தரத்துல நிக்க வச்சு தோசையை திருப்புற மாதிரி திருப்பி போட்டு சுடுகற்களால சுட்டு ஒரு சமூகத்தை அழிச்சான். அப்போ ஹராமான வேலையை ஓரின சேர்க்கையில ஈடுபட்டாங்க, இணை வச்சாங்க, சிலைகளை வணங்கி கொண்டிருந்தாங்க, தூதர்களை நம்ப மறுத்தாங்க. அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தூதர்களை அனுப்பினான். அப்படி பல தூதர்களை அனுப்பியும் அவங்க கேட்க மறுத்து நம்பாத போது அல்லாஹ் பேனை கொண்டு அழிச்சான், வெட்டுக்கிளியை கொண்டு அழிச்சான். அப்போ அற்பமான பொருளை கொண்டு உலகத்தை அழிச்சான். அப்ப நம்ம கொரோனாவை பார்க்கலையா? கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக டெட் பாடி வரிசையா அடுக்கி எரிக்கிறதுக்கு இடம் இல்லை, அடக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு உலக நாடுகள் அத்தனையிலும் நான் தான் வல்லரசு, நான் யான் தெரியுமான்னு கேட்ட அத்தனை நாடுகளும் இப்போ பார்க்கலையா? அமெரிக்காவுல தீப்பிடிச்சு எரிஞ்சு அவ்வளவு பெரிய பணக்காரர்களும் அகதிகளாக தெருவுக்கு வந்து அல்லாஹ் என்னுடைய பதிலடி எப்படி இருந்துச்சுன்னு கேட்கிறான். அதுக்கு ஒரு தவணை கொடுத்து விட்டு வச்சிருக்கிறான். அந்த தவணையில பாதிக்கப்பட்டவர்கள் பொறுமையாக இருந்துட்டா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பதிலடியை நாம் கண்ணால் காண்போம். ஏன்னா அவன் நியாய தீர்ப்பாளன். அப்போ தூதர்களை நம்ப மறுத்து, சத்தியத்தை நம்ப மறுத்து அவங்க கேட்டில் வழிகேட்டில் இருந்தாங்களே, அவங்களுக்கு என்னோட பதிலடி எப்படி இருந்தது அப்படின்னு கேள்வி கேட்கிறான். நிச்சயமாக அவங்களுக்கும் இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் இணை வைப்பாளர்களுக்கும் அயோக்கியத்தனம் செய்யறவங்களுக்கும் வழிகேட்டில் இருப்பவங்களுக்கும் நம்ப மறுத்தவர்களுக்கும் அல்லாஹ் அந்த கேள்வியை கேட்பான். என்ன சொல்றான்? பறவைகள் வந்து சிறகு விரிச்சு பறக்குது இல்லையா, அப்ப அல்லாஹ் தான் அதை கீழே விழுகாம பிடிச்சிருக்கான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வேற யாரும் அதை தடுத்து நிறுத்தல. பறவை வந்து ரெக்கையை விரிச்சு பறக்குது, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பறந்து வருது. அது மேல இருந்து கீழே விழுந்துராம பார்த்தது யாரு? அதனுடைய சிறகுகள், காற்று, திசைவேகம், அழுத்தம் இவற்றையெல்லாம் திட்டமிட்டு வடிவமைத்து இதை செய்தது யார்? அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அது கீழே விழுந்து விடாமல் தடுத்து கொண்டிருக்கவில்லை. பறவைகளுக்கு காற்றை பணிய வைத்தவன் நான் தான் அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு அருமையான விஷயம் இல்ல? பறவைகளுக்கே காற்றை பணிய வச்சான் அப்படின்னா மனிதர்களுக்கு என்னெல்லாம் அவன் தருவான் அருட்கொடையாக. அதனால அவற்றை மறந்து விட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி என்னைக்காவது சிந்திக்கிறோமா? இதை நம்புறோமா? மனிதனால பறவைகளுக்கு காற்றை வசப்படுத்தி தர முடியுமா? காற்றை பறவைகளுக்கு அடிபணிய வைக்க மனிதனால் முடியுமா? ஒரு பறவைக்கு உயிர் தர மனிதனால் முடியுமா? ஒரு எறும்புக்கு உயிர் தர மனிதனால் முடியுமா? ஒரு எறும்புக்கு ஒரு தானியத்தை வசப்படுத்தி தர மனிதனால் முடியுமா? அந்த தானியத்துக்கு உயிர் கொடுத்து பூமியிலிருந்து முளைக்க வைக்க மனிதனால் முடியுமா? முடியாது என்றால் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். இறைவன் என்றொருவன் இருக்கிறான், அவன் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான், நம்பித்தான் ஆகணும். அல்லாஹ் மிக அழகா சொல்றான், பறவைகளுக்கு காற்றை பணிய வைத்தேன் அப்படின்னு.
சுப்ஹானல்லாஹ், இவற்றில் எவ்வளவு அத்தாட்சிகள் இருக்கு யோசிச்சு பார்த்தோம்னா நம்மெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது விளங்கக்கூடிய, அல்லாஹ்வின் அடிமைகள் நாம் என்பது விளங்கக்கூடிய அற்புதமான தருணங்கள். அதனாலதான் இவற்றையெல்லாம் அல்லாஹ் பார்க்க சொல்றான். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து மறுமை நாள்ல இறை மறுப்பாளர் தமது முகத்தால் நடத்தி இழுத்து செல்லப்படுவது எப்படி? காலால நடந்து போறோம் பூமியில, முகத்தால நடந்து போற மாதிரி தர தரன்னு முகத்துல எப்படி நடந்து போக முடியும்? இப்போ தலையில நடக்கிற மாதிரி இருக்கு முகத்துல நடந்து போறது அப்படின்னா, அப்ப முகத்தால் நடத்தி இழுத்து செல்லப்படுவது எப்படி அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இம்மையில ரெண்டு காலால நடக்க வச்ச இறைவனுக்கு மறுமையில முகத்தால் நடக்க வச்சு வர தெரியாதா? இம்மையில ரெண்டு கால்களால் நடக்க செய்த இறைவனுக்கு மறுமை நாளில் அவரை அவரது முகத்தால் நடக்க செய்ய முடியாதா? என்ன வேணா நடக்கும். இந்த கொடுமைகளை எல்லாம் செய்வேன் ஏற்கனவே எழுதி வச்சு, செய்திகளை பல பேர் மூலமா காதுகள்ல கொண்டு வந்து விழுக வச்சு, அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் அந்த தீர்ப்பை தர்றான். ஆனால் இவற்றை கண்டுகொள்ளாமல் செத்தா பாத்துக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹ் மிக தெளிவாக சொல்றான். அதனாலதான் நீங்கள் குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் பல இடத்துல சொல்றான் குர்ஆன்ல. உங்களுக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளான இந்த ஆற்றல்களை எல்லாம் அவனை வழிபடுவதிலும் அவன் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலும் அவன் தடுத்தவற்றை கை விடுவதிலும் நீங்கள் குறைவாகவே பயன்படுத்துகிறீர்கள். நான் இதெல்லாம் தடுத்திருக்கேன், இதெல்லாம் செய்யாத அப்படின்னா மனுஷன் எத்தனை பேர் கேட்கிறான்? இதை செய்யாத, பொய் பேசாத, புறம் பேசாத, அயோக்கியத்தனம் பண்ணாத, ஏமாத்தாத, செத்தா பாத்துக்கிறலாம் அப்படிங்கிற மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கும்போது நீங்க குறைவாதான் நன்றி செலுத்துறீங்க. நீங்க நிறைவா நன்றி செலுத்தினீங்கன்னா உங்க மனசுல கருணை வந்துடும். கருணை வந்துருச்சுன்னா உங்களால தப்பு பண்ண முடியாது. ஆனா நம்ம தான் நன்றி செலுத்துறது இல்லையே. நான் வந்து ஒரு காஃபி குடிக்கிறோம் காலையில, பால் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அந்த காஃபி பவுடர் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எந்த செடியில இருந்து, எந்த தாவரத்திலிருந்து, எப்படி, என்ன கிளைமேட்ல, அந்த கிளைமேட்ல தான் அது வளரும், இதெல்லாம் உருவாக்குனது யாரு, சர்க்கரை எப்படி வந்துச்சு, கரும்புல எப்படி அந்த இனிப்புத்தன்மை வந்துச்சு, வேற எதுலயும் ஏன் இனிப்பு இல்லை, பாவக்காய் ஏன் கசக்குது? ஒரு காஃபி நம்ம டேபிளுக்கு வரணும்னா ஒரு டம்ளர் தேவைப்படுது. அந்த உலோகத்தை படைத்தது யார்? அந்த கண்ணாடியை படைத்தது யார்? கண்ணாடி டம்ளரா இருக்கட்டும், சில்வர் டம்ளரா இருக்கட்டும், இவற்றையெல்லாம் படைத்தது யார்? ஒரு காஃபி நம்ம டேபிளுக்கு வரணும் அப்படின்னா இவ்வளவும் தேவை இருக்கு. இவற்றையெல்லாம் நினைச்சு நன்றி செலுத்திட்டு தான் நம்ம காப்பியை குடிக்கிறோமா? எதையுமே வந்து குறைவாகவே நன்றி செலுத்தக்கூடியவனா இருக்கும்போது மனசுல குறைவாக தான் கருணை இருக்கு. குறைவாக கருணை இருக்கும்போது நிறைய தப்பு பண்றோம். கருணையே சுத்தமா இல்லைன்னா முழு அயோக்கியனா திரியிறான். அதுல தொழுகைவாளிகளும் இருக்கிறார்கள், தொழுகை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், தொழுகை தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, இந்த கேட்டகிரி தான். அதனால நிறைய நிறைய நன்றி செலுத்துவோம் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இந்த வீடியோ நம்ம காதுக்கு வந்து சேர்வதற்கும், இந்த வீடியோவை பகிர்வதற்கும் இறைவன் இந்த நொடி ஒரு பாக்கியத்தை தந்தானே, அதற்கும் இந்த மொபைலுக்கும் இந்த ஸ்டாண்டுக்கும் இந்த குரலுக்கும் பேசக்கூடிய ஆற்றலை தந்ததற்கும் இயங்கக்கூடிய உள்ளத்தை மூளையை தந்ததற்கும் நாம் இறைவனுக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்துவோம். இது காதால கேட்கிறோமே, காதால கேட்கிறோம் இந்த செய்திகளை, இந்த செவி நல்லா இயங்குது இல்லையா, இதை அருட்கொடையாக தந்த இறைவனுக்கு அத்தனை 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 நன்றி செலுத்துறோம். அப்போ ஒவ்வொரு செகண்டும் அந்தந்த செகண்ட் நடக்கும் போது அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு தந்திருக்கானே அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளவு நன்றி செலுத்தணும். களைப்பா பாலைவனத்துல நடந்து போன ஒரு துறவி, ஒரு மகான், தூங்குறதுக்கு முன்னாடி மரத்தடியில படுத்து நன்றி செலுத்தினாராம். அப்ப எதுவுமே இன்னைக்கு கிடைக்கலையே, நீங்க பசிச்சு நடந்து களைப்பா ஒண்ணும் இல்லாம தண்ணி கூட கிடைக்காம படுக்க போறோம், எதை நினைச்சு நீங்க நன்றி செலுத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம், இன்றைக்கு இறைவன் எனக்கு பசியை தந்தான், இன்றைக்கு இறைவன் எனக்கு களைப்பை தந்தான், அதன் மூலமாக நான் தாகத்தை தந்தான், அதன் மூலமாக எனக்கு உயிரோடுதான் இவையெல்லாம் இருக்கிறது என்ற ஒரு அருட்கொடையை இறைவன் தந்திருக்கிறான், அதனால இறைவனுக்கு நன்றி செலுத்துறேன் அப்படின்னு. இந்த உணர்வு நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம பொழைச்சிருவோம், அல்லாஹ்வை போய் சேர்த்துருவோம், அல்லாஹ்வை வந்து சந்திச்சிருவோம், அவனுடைய அழகிய திருமுகத்தை பார்த்துருவோம், ரசுல்லாவை பார்த்துருவோம், கௌதர் நீர் தடாகத்துல தண்ணி குடிச்சிருவோம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைஞ்சிருவோம், நிரந்தரமான லக்ஸுரி சொர்க்கத்தை அடைஞ்சிருவோம். பிறகு நமக்கு எந்த கவலையும் இல்லை. எனவே ஒவ்வொரு நொடியும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அந்தந்த அருட்கொடைகளை நினைச்சு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பெரிய படிப்பினையாக அல்லாஹ் இங்கே எடுத்து சொல்றான். நரகத்துல வழிகேட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வதைக்கும் வேதனை இருக்கிறது. அந்த வதைக்கும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றுபவர் யாருன்னு நல்லா கேட்கிறான். நீங்கள் வணங்கி கொண்டிருந்தீங்களே சிலைகள், அவை வந்து காப்பாத்துமா? நீங்க வணங்கிட்டு இருந்தீங்களே நெருப்பு, பூமி, ஆகாயம், மண்ணு, மட்டை, அது வந்து உங்களை காப்பாத்துமா? நீங்க வணங்கிட்டு இருந்தீங்களே சாமியார்கள், மனிதர்கள்னு, அவை வந்து உங்களை காப்பாத்துமா? நீங்க எதையெல்லாம் வணங்கி கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் உங்களை வந்து காப்பாத்துமா? உங்களை நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுபவர்கள் யார் அப்படின்னு நல்லா கேட்கிறான். நிறைவாக நரகத்தினுடைய பொழுதுல வந்து அந்த முகம் எப்படி கருத்து போகும் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கி, அதெல்லாம் கேட்கும் போதும் படிக்கும் போதும் யா அல்லாஹ் பிரகாசமான ஒளி நிறைந்த மேடையை மறுமையில எங்களுக்கு தந்துரு, அதற்குரிய வாழ்க்கையை நீயே இங்க வாழ வச்சிரு அப்படின்னு அப்படியே டோட்டலா சரண்டர் ஆக தவிர வேற வழியே இல்லை. அவ்வளவு பயமா இருக்கு. பாவ மன்னிப்பு நிறைய நிறைய கேட்போம், நிறைய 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 நன்றி செலுத்துவோம் ஒவ்வொரு நொடியுங்கிறதான் இந்த அல் முல்கினுடைய நிறைவு பகுதிக்கு வரும்போது நம்ம எடுக்க வேண்டிய வைராக்கியமா இருக்கு. குடிநீர் அடியில போயிட்டா நீ என்ன செய்வன்னு கேட்டு முடிக்கிறான்ல.
30 வசனங்கள் கொண்ட இந்த அத்தியாயத்தை, அல் முல்க் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்தை, ஆட்சி அதிகாரம்ன்ற இந்த அத்தியாயத்தை தொடர்ந்து நம்ம படிச்சுட்டு வரோம் அப்படின்னா இதனுடைய பொருள் விளங்கி படிக்கணும். தொடர்ந்து ஓதி வந்தால் உங்களுக்கு இது வழக்காடும்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து ஒண்ணுமே என்ன அர்த்தம்னு தெரியாம படிக்கிறதுன்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்னு தெரியாம படிச்சு நீங்க எப்படி அதிகமா நன்றி செலுத்துவீங்க? எப்படி அதிகமா கருணை கொள்வீங்க? எப்படி உங்களை பாதுகாத்துக் கொள்வீங்க? கோள்களுடைய இயக்கம் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? இதுல சொல்லியிருக்கிறதெல்லாம் விளங்கலைன்னா உங்களுக்கு எப்படி வழங்கும்? நீங்க எப்படி வந்து தீமையிலிருந்து தடுத்துக் கொள்வீங்க? உங்களை தீமையிலிருந்து தடுத்துக் கொள்ளலைன்னா எப்படி இந்த அத்தியாயம் வந்து உங்களுக்காக வாதாடும்? உங்க வாழ்க்கையினுடைய தன்மையை வச்சுதான் உங்களுக்காக வாதாடும். இப்ப பொருள் விளங்கி படிங்க. தமிழ் தர்ஜுமாவை எடுத்து வைங்க. தாய்மொழி தமிழா உங்களுக்கு தமிழ்ல எடுத்து வைங்க. விளக்கத்தை முதல்ல படிங்க. தப்சீர் இப்னு கசீர் எடுத்து வைங்க. தப்சீரை வாசிங்க. பிறகு நீங்க அரபி படிச்சிருந்தா அதுல வந்து ஓதுங்கள், பார்த்து ஓதுங்கள். இல்ல நான் மனப்பாடம் பண்ணியிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ், கடைசி ஸ்டெப்பு பார்க்காம ஓதுங்கள். முதல்ல வந்து தமிழ்ல விளங்கிக்கங்க, பிறகு அதனுடைய விளக்கம் தப்சீர் இப்னு கசீர்ல படிங்க, பிறகு பார்த்து அரபியில வந்து படிங்க. அது பிறகு மனப்பாடம் பண்ணியிருந்தா நீங்க மனப்பாடமாக அதை சொல்லுங்கள். ஆனால் பொருள் விளங்காமல், அர்த்தம் தெரியாமல், அதற்கான விளக்கம் தெரியாமல், அதை மனசுல உள்வாங்காமல், உள்ளத்துல மாற்றத்தை ஏற்படுத்தாமல் நான் முட்டைக்க மனப்பாடம் பண்ணிக்கிட்டு நான் வந்து கட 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 கடன்னு இதை படிச்சுட்டு போறேன்னு தயவு செய்து செய்யாதீர்கள். நீங்கள் விளங்குவதற்காகத்தான் நான் குர்ஆனை வந்து உங்களுக்கு லேசாக்கி தந்திருக்கேன். எவ்வளவு பெரிய படிப்பினை, அப்பதான் உங்களுக்கு விளங்கிக்க முடியும், அப்பதான் நீங்க சிந்திப்பீங்க, அப்பதான் உங்களை திருத்திக்குவீங்கன்னு நல்லா சொல்றான். குர்ஆன் அப்படின்னாலே மனப்பாடம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஹிஃபுலுக்கு தான் இன்ஸ்டிடியூஷன்ஸ். பொருள் விளங்குறதுக்கும் வாழ்றதுக்கும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மிக குறைவு. எல்லா அது அப்படி பொருள் விளங்கணும் அப்படின்னா நீங்க ஆலிமுக்கு போய் படிங்க, அப்படி இல்லை. எல்லா மனிதர்களும் விளங்க வேண்டும். முதல்ல பொருள் தான் விளங்க வேண்டும், பிறகு விளக்கம் விளங்க வேண்டும் எல்லா மனிதர்களுக்கும். அதான் குர்ஆனோட நோக்கமே. குர்ஆனோட நோக்கத்தையே நம்ம பல சமயத்துல கெடுத்து வச்சிருக்கோமோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரிதான் சமூகத்துல பல நடப்புகள் நடக்குது. எனவே இறைவன் பாதுகாக்கட்டும். இந்த குடிநீரே நான் வந்து மேல இருந்து வர்றதுனால தானே பைப்ல தண்ணி வருது, இத்தனை மட்டத்துல நீர் மட்டம் இருக்குன்றதுனால தானே உங்களுக்கு தண்ணி கிடைக்குது. அதை உங்கள் கைக்கு எட்டாத வண்ணம், உங்க மோட்டருக்கு எட்டாத வண்ணம், உங்க பைப்புக்கு எட்டாத வண்ணம் நான் அடியில கொண்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வீங்கன்னு நல்லா கேட்கிறேன். உங்களால ஏதாவது செய்ய முடியுமான்னு நல்லா கேட்கிறான். ஒன்னும் செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. குடிநீர் அடியில் போய்விட்டால் என்ன செய்வீர்கள்? சுபஹானல்லாஹ். உங்களின் பயன்பாட்டுக்குரிய தண்ணீர் பூமியின் அடியாழத்திற்குள் போய்விட்டால் உங்களுக்கு வேறொரு நீர் ஊற்றை கொண்டு வருபவர் யார் என்று எனக்கு சொல்லுங்கள் நல்லா கேட்கிறான். சுபஹானல்லாஹ். அப்ப அப்படியே நீர் கூறுவீராக, இப்படி கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்லி தர்றான். அப்ப இந்த கேள்விக்கெல்லாம் பதிலை யோசிச்சாலே நம்ம விளங்குவோம் அல்லாஹ்வோட அருட்கொடையையும் அவனுடைய கருணையையும் அவனுக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறது. நிச்சயமாக பொருள் விளங்கி அல் முல்கை உணர்ந்தோம் அப்படின்னா, இந்த ஆட்சி அதிகாரத்தை உணர்ந்தோம்னா, ஆட்சியும் அதிகாரமும் அவன் கையில இருக்கு, நம்ம கையில ஒண்ணும் இல்லை, நம்ம அல்லாஹ்வோட அடிமை அப்படிங்கிற டவுன் டு எர்த் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஆழமாக தெரியும். நிறைய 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 நன்றி செலுத்தணும், ஒவ்வொரு செகண்டுக்கும் நன்றி செலுத்தணுங்கிறது விளங்கும். இது ரெண்டையும் உணர்ந்துட்டோம்னா நிச்சயமாக நம்முடைய உள்ளம் தூய்மையாக்கப்படும். உள்ளம் தூய்மையாகி அல்லாஹ் சொன்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த அல் முல்க் என்ற அத்தியாயம் மறுமையில் நமக்காக அல்லாஹ்விடம் பேசும், நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது சுபஹானல்லாஹ் இறைவனுடைய ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாகவே இருக்கிறது. இதை உணர வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் பாக்கியத்தை தருவானாக. நம் அனைவருக்கும் இதன் வழியாக குரானின் வெளிச்சத்தின் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக. வருகின்ற ரமலானை எதிர்கொள்வதற்குரிய பாக்கியமான நாட்களாக இந்த நாட்களை வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. மாஷா அல்லாஹ், welcome Ramadan. ரமலானை வரவேற்போம். நிறைய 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 குரானுடைய வெளிச்சத்தை ஒரு பக்கம் பெறுவோம். அதன் வழியாக கடினப்பட்டு கொண்டிருக்கிற ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் பணிகளை செய்வோம். இந்த விடயங்களை உணர்ந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இந்த பணிகளை செய்தபடி இறைவன் நம் யாவரையும் நம் நபிகளாரோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சேர்த்து வைப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.